நாம இந்த காணொளியில பின்னங்களை சிறியதுல இருந்து பெரியது வரைக்கும் வரிசைப்படுத்த போறோம். முதல்ல இவற்றோட பொது பகுதியை கண்டுபிடிக்கணும். அப்பதான் இத ஒப்பிட முடியும் இல்லையா? அதாவது நாலின் கீழ் ஒன்பது, மூணின் கீழ் நாலு, நாலின் கீழ் ஐந்து, பதினொன்றின் கீழ் பன்னிரெண்டு, பதிமூணின் கீழ் பதினஞ்சு. இவைகளுக்கு பொதுவான ஒரு பகுதி இருந்துச்சுன்னா இத எளிமையா நம்மளால ஒப்பிட்டு பார்க்க முடியும். இதை செய்யறதுக்கு பல வழிமுறைகளும் இருக்குது. இதுல ஏதாவது ஒரு எண்ணோட பெருக்குகளை எடுத்துட்டு எல்லாத்தையும் வகுக்கும் பெருக்க கண்டுபிடிக்கணும். அப்படி இல்லைன்னா இவற்றுக்கு பகா காரணிகளை கண்டுபிடிக்கணும். பகா காரணிகள் அப்படிங்கிறத ஆங்கிலத்துல பிரைம் ஃபேக்டரைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அதை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறமா அதோட பகா எண்கள் எல்லாத்தையும் கொண்ட மீட்பெரு பொது மடங்க கண்டுபிடிக்கணும். இப்ப நாம ரெண்டாவது வழிமுறையை முயற்சி செய்வோம். ஒன்பது அப்படிங்கிறது இங்க மூன்று பெருக்கல் மூன்று இல்லையா? அப்படின்னா நம்மளோட மீட்பெரு பொது மடங்குல மூன்று பெருக்கல் மூன்று இருக்கணும். அப்புறமா நாலு. நாலு அப்படிங்கிறது ரெண்டு பெருக்கல் ரெண்டு. நம்மளோட மீட்பெரு பொது மடங்குல ரெண்டு பெருக்கல் ரெண்டும் இருக்கணும். இப்போ அஞ்சுங்கிறது ஒரு பகா எண். இதை நான் இங்க எழுதுறேன். அப்புறமா பன்னிரெண்டு அப்படிங்கிறது ரெண்டு பெருக்கல் ஆறு. ஆறு அப்படிங்கிறது மறுபடியும் ரெண்டு பெருக்கல் மூன்று. அப்படின்னா நம்மளோட மீட்பெரு பொது மடங்குல ரெண்டு ரெண்டு மற்றும் ஒரு மூன்று தேவை. இப்போ இதையே வேற வழியில யோசிச்சோன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்பது அப்புறம் நாலால வகுப்படும் எண் பன்னெண்டாலையும் வகுப்படணும். கடைசியா பதினைந்தோட பகா காரணிகளால வகுப்படணும். இந்த பதினைந்து அப்படிங்கிறது மூன்று பெருக்கல் ஐந்து. நம்மக்கிட்ட ஏற்கனவே மூன்று இருக்குது, அப்புறமா ஐந்தும் இருக்குது. அப்போ இதுதான் நம்மளோட மீச்சிறு பொது மடங்கு. ஆங்கிலத்துல சொல்லணும்னா எல்சிஎம். நம்மளோட மீச்சிறு பொது மடங்கு இதோட பெருக்குகள் தான். மூன்று பெருக்கல் மூன்று ஒன்பது, ஒன்பது பெருக்கல் ரெண்டுங்கிறது பதினெட்டு, பதினெட்டு பெருக்கல் ரெண்டுன்னா அது முப்பத்து ஆறு, முப்பத்து ஆறு பெருக்கல் அஞ்சு அப்படிங்கிறது இதை இங்க செஞ்சே பார்த்துடுவோம். முப்பத்து ஆறு பெருக்கல் அஞ்சு, ஆறு பெருக்கல் அஞ்சுங்கிறது முப்பது, அப்புறம் மூணு பெருக்கல் அஞ்சுங்கிறது பதினஞ்சு, பதினஞ்சு கூட்டல் மூணுங்கிறது பதினெட்டு. அப்படின்னா இது நூற்று எண்பது.
இப்ப நாம இந்த எல்லா பின்னங்களையுமே நூற்று எண்பதோட பகுதிக்கு மாத்த போறோம். இப்ப முதல்ல நாலின் கீழ் ஒன்பது. இப்ப நாம இந்த ஒன்பதை நூற்று எண்பதா மாத்தணும்னா நாம இத இருபதால பெருக்கணும். இதோட பகுதியை நூற்று எண்பதாக்க நாம இருபதால பெருக்கணும். இதோட மதிப்பு மாறாம இருக்கிறதுக்காக இதோட தொகுதியையும் இருபதால பெருக்கணும். நாலு பெருக்கல் இருபது சமம் எண்பது. அப்படின்னா நாலின் கீழ் ஒன்பது அப்படிங்கிறது எண்பதின் கீழ் நூற்றி எண்பதுக்கு சமம். இப்ப நாம மூன்றின் கீழ் நாலை எடுத்துக்கலாம். இதோட பகுதியை எப்படி நூற்று எண்பதாக்குறது? நூற்று எண்பதை நாலால வகுத்தா வரும் எண் தான் அது. நாலு பெருக்கல் நாற்பதுங்கிறது நூற்றி அறுபது, நாலு பெருக்கல் ஐந்துங்கிறது இருபது, நூற்றி அறுபது கூட்டல் இருபதுங்கிறது நூற்றி எண்பது. அப்போ நாலு பெருக்கல் நாற்பத்து ஐந்து சமம் நூற்று எண்பது. இப்போ இதோட பகுதியையும் நாற்பத்து ஐந்தால பெருக்கணும். மூன்று பெருக்கல் நாற்பத்து ஐந்து அப்படிங்கிறது நூற்று முப்பத்து ஐந்து. அப்படின்னா மூன்றின் கீழ் நாலு அப்படிங்கிறது நூற்று முப்பத்து ஐந்தின் கீழ் நூற்று எண்பதுன்னு ஆகுது. இப்போ நாலின் கீழ் ஐந்து. இந்த ஐந்தை நூற்று எண்பதா மாத்துறதுக்கு எதால பெருக்கணும்? ஐந்து ஐந்து முப்பத்தி ஆறால பெருக்கணும். அப்படின்னா இதோட தொகுதியையும் முப்பத்தி ஆறால தான் பெருக்கணும் இல்லையா? அப்படி பண்ணும்போது இங்க நூற்றி நாற்பத்தி நாலு, அதன் கீழே நூற்று எண்பது. சரி, இப்ப இன்னும் நம்ம கிட்ட ரெண்டு எண்கள் இருக்குது. இப்ப அடுத்தது பதினொன்றின் கீழ் பன்னிரெண்டு. இந்த பன்னிரெண்டை எதால பெருக்குனா நூற்றி எண்பது கிடைக்கும்? நூற்றி எண்பது வகுத்தல் பன்னிரெண்டுனா அது பதினஞ்சுன்னு வருது. அப்படின்னா இதை நாம பதினஞ்சால பெருக்கணும். பத்து பெருக்கல் பதினஞ்சுனா நூற்றி ஐம்பது. அப்புறம் நூற்றி ஐம்பதோட ஒரு பதினஞ்சு கூட்டினா நூற்று அறுபத்து அஞ்சு. அப்படின்னா இது நூற்று அறுபத்து அஞ்சின் கீழ் நூற்று எண்பதுன்னு ஆகுது. கடைசியா நம்ம கிட்ட பதிமூன்றின் கீழ் பதினஞ்சு இருக்குது. இந்த பதினஞ்சை நூற்றி எண்பதா மாத்தணும்னா நம்ம பன்னிரெண்டால பெருக்கணும். இப்போ இதோட தொகுதி பதிமூணையும் நாம பன்னிரெண்டால தான் பெருக்கணும். அப்போ தோராயமா பார்த்தா கூட பன்னிரெண்டு பெருக்கல் பன்னிரெண்டுங்கிறது நூற்று நாற்பத்தி நாலு. அதோட இன்னொரு பன்னிரெண்டை கூட்டினா அது நூற்று ஐம்பத்தி ஆறுன்னு கிடைக்குது. இப்ப பாத்தீங்களா, நாம இந்த எல்லா எண்களையுமே ஒரே பகுதிக்கு மாத்தி எழுதிட்டோம். இப்பதான் இதை நாம ஒப்பிட்டு பார்க்க முடியும்.
இப்ப இங்க பாத்தீங்கன்னா இந்த எண்பது தான் ரொம்ப சின்ன எண் இல்லையா? அப்படின்னா நாலின் கீழ் ஒன்பது அப்படிங்கிறது தான் இங்க இருக்கிறதுலயே சிறிய பின்னம். அப்ப நான் நாலின் கீழ் ஒன்பது அப்படிங்கிறத இதோ இங்க எழுதுறேன். உங்களுக்கு இன்னும் நல்லா புரியறதுக்காக இந்த எண்பதின் கீழ் நூற்று எண்பதையும் நான் கீழே எடுத்து எழுதுறேன். இப்போ அடுத்த சின்ன பின்னம் என்னவா இருக்கும்? ஆ, இந்த நூற்று முப்பத்து அஞ்சு தான். இந்த நூற்று முப்பத்து அஞ்சின் கீழ் நூற்று எண்பது அப்படின்னா அது இந்த இடத்துல போடும்போது மூன்றின் கீழ் நான்கு. அடுத்த சின்ன என்ன நாம பார்க்கறது இதோ இங்க இருக்கு பாருங்க, நூற்று நாற்பத்து நாலின் கீழ் நூற்று எண்பது. நூற்றி நாற்பத்தி நாலு அதன் கீழே நூற்று எண்பது, அதாவது இந்த நாலின் கீழ் அஞ்சுக்கு சமம். இதுக்கு அடுத்தது கடைசியாவா? இல்ல இல்ல, இன்னும் ரெண்டு இருக்கு. இதோ இங்க இருக்கு பாருங்க, நூற்று ஐம்பத்து ஆறின் கீழ் நூற்று எண்பது, அதாவது இங்க இருக்கக்கூடிய பதிமூன்றின் கீழ் பதினைந்து. இப்போ கடைசியா இங்க இருக்கக்கூடிய நூற்று அறுபத்து ஐந்தின் கீழ் நூற்று எண்பது, அதுக்கு சமமான பின்னம் பதினொன்றின் கீழ் பன்னிரெண்டு. அப்படின்னா நாம பின்னங்களை சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் அழகா வரிசைப்படுத்தி இருக்கோம். இதோ இதுதான் நம்மளோட விடை. கான் அகாடமியோட பயிற்சியை நீங்க செய்யும்போது விடைக்குண்டான பெட்டியில நீங்க இதைத்தான் தட்டச்சு செய்யணும்.